ஹாய் வியூவர்ஸ், நம்ம இதில் போடுற வீடியோலாம் வந்து ஜஸ்ட் நம்ம வியூஸ்க்காண்டியோ சப்ஸ்கிரைப்காண்டியோ எதுக்காண்டியும் இல்லை, ஜஸ்ட் ஒரு அவேர்னஸ்க்காண்டி தான் போடுறோம். ஸோ சப்போர்ட் பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது பற்றியா தெரியணும் அப்படின்னாலும் உங்களுக்கு அதை என்ன வேணுமோ நீங்கள் அதில் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை பற்றின வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு. டெய்லியும் வீடியோ போடுறோம்னு சொன்னோம், ஆனால் வீடியோ போட முடியல. என்ன காரணம் அப்படின்னா கொஞ்சம் ஒர்க் ஸ்ட்ரெஸ்ஸு, அது இல்லாமல் கொஞ்சம் வேலைப்பளு இல்லாமல் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு இடையில. ஸோ இவ்வளோ நாள் வீடியோ போட முடியல. பட் இதுக்கப்புறம் வந்து டெய்லியும் வீடியோ போட நான் மூவ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன இன்னைக்கு என்ன எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம திண்டுக்கல்ல இருக்க பக்கத்தில் kodaikanal ஒரு ஏரியா இருக்கு இல்லையா, மலைகளின் இளவரசி kodaikanal. அங்கே வந்து ஒரு ரெண்டு பேர் வந்து இறந்துட்டாங்க. அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலி அவங்க யார் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். திருச்சியை சேர்ந்த ஜெயக்கண்ணன், அப்புறம் வந்து ஆனந்த்ன்ற ரெண்டு பேரும், ப்ளஸ் அது இல்லாமல் நம்ம சென்னையை சேர்ந்து இவங்க நாலு பேருமே சேர்ந்துட்டு ஒன்றா டூர் போயிருக்காங்க நம்ம kodaikanal க்கு. kodaikanal பார்த்தீங்கன்னா சின்ன பள்ளம்ங்கிற ஏரியாவில் ஒரு ரூம் எடுத்து தங்குறாங்க. ஐ மீன் ஒரு ரூம் எடுத்து தங்கி ஒரு டூர் போயிருக்காங்க அப்படின்னா நம்மளாம் எப்படி ஒரு ரூம் எடுத்து ஸ்டே பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. ப்ளஸ் அது இல்லாமல் அன்னைக்குன்னு பார்த்து மத்தியானத்துலேருந்தே மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கு. ஸோ நிறையா மழை பெஞ்சிட்டே இருக்கு. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க முன்னாடி டூருக்கு போகிறதுக்கு முன்னாடியே இவங்க எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா அங்கே போய் சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிட்டாங்க. சமைச்சு சாப்பிட்ற மாதிரி பிளான் பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாங்க, இங்கேருந்து திருச்சியிலேருந்தே மசாலா அது இது நிறையா வாங்கிட்டு போயிட்டாங்க. சமைக்கிறதுக்கு உண்டான எல்லா ஐட்டமும் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அகைன் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கே போனதுமே மழை. ஸோ அதனால நேராக அந்த சின்ன பழத்தில் அந்த சைடில் இருக்க ஒயின் ஷாப் போயிட்டு சரக்குலாம் வாங்கிட்டு, ஐ மீன் மதுபானங்கள் இதெல்லாமே வாங்கிட்டு ரூம் போயிட்டாங்க. ரூம் போயிட்டு எல்லாத்தையும் வச்சுட்டாங்க. வச்சுட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ஜெயகண்ணன் அந்த ஆனந்தங்கிறவர் மட்டும் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க அங்கேருந்து வாங்கிட்டு வந்த கோழிக்கறி, ஐ மீன் பார்பிக்யூ பண்ணுறதுக்காண்டி கோழிக்கறி வாங்கிட்டு வந்துருக்காங்க. ஸோ மசாலா தேய்ச்சி எல்லாம் பண்ணி அதை பார்பிக்யூவாக ரெடி பண்ணி அகைன் அவங்க வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிவிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, ஸோ அந்த மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு இல்லையா, மழை பெய்யும் போது ரொம்ப ஆல்மோஸ்ட் வந்து kodaikanal வந்து கூலிங் பிளேஸ், அதுவும் இல்லாமல் மழை பெஞ்சிருக்கு அப்படின்னா ரொம்பவே கூலிங்காக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா அவங்க பார்பிக்யூ சமைச்சிட்டாங்க, சாப்பிட்டாங்க, ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டாங்க, எல்லாமே முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த சமைச்ச அந்த அடுப்பு இருக்கும் இல்லையா, அந்த அடுப்புல அந்த கறி கறி துண்டுகள் இருக்கும் இல்லையா, நெருப்பு கங்கு இருக்கும் இல்லையா, அதை அப்படியே விட்டுட்டாங்க. எதுக்கு அப்படின்னா கொஞ்சம் ஹீட்டாக இருக்கணும் அப்படிங்கிற ரீசனால விட்டுட்டாங்க. ஸோ இதனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணனால போய் படுத்து தூங்கிட்டாங்க. ஸோ இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தூங்கிட்டனால அவங்க அந்த கங்கை அப்படியே விட்டுட்டாங்க இல்லையா. ஸோ அதுலேருந்து புகைய எப்படி தூங்கியிருக்காங்க, இவங்க ரெண்டு ரூம், இவங்க நாலு பேர்த்துல ரெண்டு பேர் ஒரு ரூம்லேயும் இன்னும் ரெண்டு பேர் இன்னொரு ரூம்லேயும் தூங்கியிருக்காங்க. ஸோ அந்த கங்காப்பட்டர் வந்து அணை புகையாகி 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 அதிகமான புகையாகி அவங்களுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ட் ஆகி சுத்தமாகவே வந்து அவங்க மூச்சு விட முடியாமல் மூச்சு திணறல் ஏற்பட்டு அந்த ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. இதை வந்து எப்படி இவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா, அடுத்த நாள் காலையில இறந்து இறந்துட்டாங்க. ஸோ இன்னொரு ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த ரூம் அவங்க ஓப்பன் பண்ணிட்டு வந்து எங்கடா இன்னும் காலையில இருந்து இவங்க இன்னும் திறக்காமே இருக்காங்களே அப்படின்னு கேட்டு தட்டி எடுக்க ஓப்பனே பண்ணல, கதவை தட்டியிருக்காங்க, ஓப்பன் பண்ணல. ஸோ அப்படிங்கிறப்ப இவங்க ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது இவங்க ரெண்டு பேரும் இறந்து கிடந்திருக்காங்க. என்ன ரீசன் அப்படின்னா, இந்த புகைனால மூச்சு திணறி அவங்க இறந்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம இருக்கிற பிளேஸில் நம்ம வந்து ஒரு எது வேணாலும் சமைக்கலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனால் இந்த புகை வர மாதிரி நம்ம வச்சுட்டு அப்படியே தூங்கிட்டோம் அப்படின்னா அந்த புகையாகப்பட்டது வந்து நம்மளுக்கு ரொம்ப இம்பேக்ட் பண்ணிடும். ஸோ நம்மளுக்கு அந்த மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்மளால் அதுலேருந்து வெளியே வர முடியாது. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் அதுலேருந்து அதை எப்படி நம்ம பாதுகாத்துக்கணுமோ அப்படி பாதுகாத்துக்கலாம். Thank you.